நம்ம சேனல்ல இருந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே, சவுதி அரேபியில் உள்ள ஒரு அரசு மருத்துவமனையில் 23 நாட்களாக அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஒரு முதியவரை காண அவருடைய குடும்பத்தினர் யாருமே வராத நிலையில் ஒரு புறா மட்டும் தினமும் வந்து அந்த முதியவரை சிகிச்சையில் இருந்த ஜன்னலின் வெளிப்புறத்தில் அமர்ந்திருந்ததாம். தொடர்ந்து ஓரிரு நாட்கள் இதை கவனித்த நர்ஸ் ஒரு பெண்மணி புறா வந்த நேரம் ஜன்னலை கொஞ்சம் திறந்து விட்டாராம் அந்த பெண்மணி. அதற்கானவே காத்திருந்தது போல உடனே அந்த புறா உள்ளே வந்து இந்த முதியவரின் மேல் சிறிது நேரம் அமர்ந்து விட்டு பறந்து போய்விட்டதாம் இந்த சின்ன புறா. அதன் பிறகு தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலை மாலை வேளைகளில் இந்த புறா வந்து ஜன்னலோரம் அமர்வதும் நர்சுகள் ஜன்னலை திறந்து விடுவதும் சில நிமிடங்கள் அந்த முதியவர் மேல் இருந்துவிட்டு புறா பறந்து செல்வது வழக்கமாக இருந்ததாம். இந்த விசித்திரமான நடைமுறையை கேள்விப்பட்ட தலைமை மருத்துவர் அந்த முதியவர் பின்புலத்தை அறிந்து வருமாறு மருத்துவமனை ஊழியர் ஒருவரிடம் சொல்லியிருக்கிறார் அந்த தலைமை மருத்துவர். அந்த ஊழியரும் இந்த முதியவர் தங்கியிருந்த முகவரிக்கு சென்று விசாரித்த போதுதான் ஒரு உண்மை தெரிய வந்தது. குடும்ப உறுப்பினர்கள் யாருமே இல்லாமல் தனிமையில் வாழ்ந்து வந்த அந்த முதியவர் தினந்தோறும் காலை மாலை வேளைகளில் அங்கு சுற்றித் திரியும் புறா கூட்டத்திற்கு உணவும் தண்ணீரும் வைத்து வந்தாராம். அந்த கூட்டத்தில் புறாக்கள் ஒன்றுதான் தன் எஜமானை தேடி தினமும் மருத்துவமனைக்கு வந்து சென்றது என்று அந்த ஊழியர் தலைமை மருத்துவரிடம் சொல்லியிருக்கிறார். அவரவர் செய்த செயல்களின் பலனை நன்மையோ தீமையோ அனுபவிக்காமல் யாரும் இந்த பூமியை விட்டு போய்விட முடியாது இல்லைங்களா? தனக்குன்னு யாரும் துணையோ சொந்தமோ பந்தமோ இல்லாத காரணத்தினால இந்த முதியவர் பறவைகளுக்கும் அந்த புறாக்களுக்கும் தானியமும் தண்ணீரும் வயிறார கொடுத்து வந்தார் தினந்தோறும் அந்த வயதான முதியவர். வயதான முதியவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால தினந்தோறும் பசியாற்றிய அந்த முதியவருக்கு நான் இருக்கேன்னு உறுதுணையா மருத்துவமனைக்கு வரும் புறா மனதை கலங்கடிச்சிச்சு இல்லைங்களா? இதுவே மனிதனுக்கு மனிதர்கள் உதவாத இந்த காலத்துலேயும் இந்த சின்ன புறாவுக்கு இருக்கிற இரக்க குணம் யாருக்குங்க வரும்? இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனை சொல்லுங்கள். அப்படின்னு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.